புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மனநிறைவுடன் சொல்கின்றோம். பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மனநிறைவுடன் சொல்கின்றோம். எல்லாரும் பாடுவோமா? குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் அவர் மகிமையிலே நிறைவாக்குகிற தேவன். மகிமை என்பது அவருடைய வல்லமையினாலே, அவருடைய அபிஷேகத்தினாலே, அவருடைய காருண்யத்தினாலே, அவருடைய தயவினாலே. பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷிப்பவரே. பிள்ளைகளை மறவாமல் ஆயுள் முழுவதும் போஷிப்பவரே. குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்துவாரே. குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்துவாரே. நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மனநிறைவுடன் சொல்கின்றோம். முந்தினதை யோசிக்காமல் பூர்வமானதை சிந்திக்காமல், முந்தினதை யோசிக்காமல் பூர்வமானதை சிந்திக்காமல் புதியவைகள் தோன்றச் செய்தீர், சாம்பலை சிங்காரமாக்கிவிட்டீர். புதியவைகள் தோன்றச் செய்தீர், சாம்பலை சிங்காரமாக்கிவிட்டீர். நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மனநிறைவுடன் சொல்கின்றோம். கண்ணீருடன் விதைத்ததெல்லாம் கம்பீரத்தோடே அறுக்கச் செய்வீர். கண்ணீருடன் விதைத்ததெல்லாம் கம்பீரத்தோடே அறுக்கச் செய்வீர். ஏந்தி நின்ற கரங்களெல்லாம் கொடுக்கும் கரங்களை மாற்றிவிட்டீர். ஏந்தி நின்ற கரங்களெல்லாம் கொடுக்கும் கரங்களை மாற்றிவிட்டீர். நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மனநிறைவுடன் சொல்கின்றோம். மனநிறைவுடன் சொல்கின்றோம். ஹல்லேலூயா. உலகமெங்கிலும் எங்களோடு இணைந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு கூட ஒரு குட் ஸ்டார்ட்டை உங்களுடைய வாழ்க்கையில் வைக்க வேண்டும் என்று, என்னுடைய வாழ்க்கையில் வைக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, உங்களுடைய வாழ்க்கையின் ஆரம்பத்துக்கு, உங்கள் தொழிலின் ஆரம்பத்துக்கு, உங்களுடைய வேலைகளின் ஆரம்பத்துக்கு, உங்களுடைய படிப்பின் ஆரம்பத்துக்கு, நீங்கள் எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுக்கு நீங்கள் தயாராகி கொண்டிருந்தாலும் அதன் ஆரம்பம் என்னுடைய திறமையால் நான் ஜெயிக்க போகிறேன்ற இடத்துல இருந்து கீழே இறங்கி தாழ்மை உள்ளவர்களாய் என் தேவனுடைய பலத்தால் இந்த மதிலை தாண்டுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஒத்தாசையை நோக்கி பார்த்து கர்த்தருடைய பலத்தினாலே ஜெயிப்பேன் என்று சொல்லி என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று ஆரம்பிக்க வேண்டும். ஆகவே உங்களுடைய வாழ்வின் ஆரம்பம், உங்களுடைய காரியங்களின் ஆரம்பம், உங்களுடைய குடும்பத்தில் நடக்க போகிற அற்புதமான அதிசயமான ஆசீர்வாதமான நிகழ்வுகளின் ஆரம்பம் வார்த்தையாய் இருக்கும்படி தேவன் விரும்புகிறார். இந்த நாளிலும் கூட தேவன் உங்களோடு கூட பேசும்படி ஏசாயா 43வது அதிகாரத்தில் அவர் அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. 11வது வசனம், நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை, நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன் என்று அவர் சொல்லுகிறார். மகத்தான தேவன் அவர். தேவன் அவர் ரட்சிப்பை அறிவிக்கிறவர், அதை விளங்க பண்ணுகிறவர். இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை, நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த பூலோகத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்ட போது சீஷர்களை சாட்சியாக வைத்தார். தன்னிடத்தில் வந்தவர்களை சாட்சியாக வைத்தார், அலங்காரமாக வைத்தார், அபிஷேகித்து அவர்களை ஆசீர்வதித்து இந்த உலகத்திற்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக வைத்தார். அவர் மகா நல்லவர். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இரட்சகராக இருக்கிறார். இரட்சகர் என்றால் மீட்பர், காப்பாற்றுகிறவர், தேவைகளை சந்திக்கிறவர் மாத்திரமல்ல, குறைவுகளை நிறைவாக்கி நிறைவிலே நடத்துகிறவர். ரட்சிப்பு பரிபூரணமானது. நானோ உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே இந்த ரட்சிப்பு மேலான ரட்சிப்பு. நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. உங்களுக்கும் எனக்கும், ஏன் இந்த பூமி முழுவதுக்குமே பாவத்திலும் சாபத்திலும் வியாதியிலும் தரித்திரத்திலும் இருக்கிறவர்களுக்கு அவரே இரட்சகர். நீங்கள் இப்பொழுதே இந்த இரட்சகரை உங்கள் குடும்பத்தில் கொண்டு வரீங்களா, அழைக்கிறீங்களா? இரட்சகரே எனக்குள்ள வாங்க, உங்கள் ரட்சிப்பு எனக்கு வேண்டும், என்ன நீங்கள் ரட்சித்து நடத்துங்க, காப்பாற்றி நடத்துங்க, என்னை நானே ரட்சிக்க திராணி இல்லாமல் இருக்கிறேன், என்னை ரட்சித்து நீங்கள் தூக்கி விடுங்க ஆண்டவரே என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் எப்பொழுது அவரை இரட்சகராக உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறீங்களோ, அவருக்கு முழு இடம் கொடுக்குறீங்களோ, அப்பொழுது நிச்சயமாகவே அந்த ரட்சிப்பு வெளிப்படும். பாருங்க, அவர் இரட்சகர், காப்பாற்றுகிறவர், மீட்கிறவர். உங்களுடைய கண்ணீரிலிருந்து, உங்களுடைய கவலைகளிலிருந்து, உங்களுடைய சிறையிருப்பிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து ஆசீர்வாதத்துக்கு நேராக மகிமையாக உங்களை நடத்தும்படி அவர் விரும்புகிறார். உங்களுடைய வாழ்வு ஒரு நறுமணமான ஒரு வாழ்வாக இருக்க விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களும் இலைகள் பச்சையாயிருக்கிறது போல வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வுகளும் பசுமையாயிருக்க அவர் விரும்புகிறார். பச்சையாயிருக்க விரும்புகிறார், ஜெயமாயிருக்க விரும்புகிறார், வெற்றியாயிருக்க விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கை தலை நிமிரும்படி அவர் விரும்புகிறார். அவருடைய விருப்பம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிறதற்கு, இரட்சகரே என்னுடைய வாழ்விலே நீ இரட்சகராய் இருந்து பரிசுத்தராய் இருந்து என்னை நடத்தும் என்று நீங்கள் அவருக்கு 100க்கு 100 அவருடைய சத்தத்தை கேட்டு நடக்கும்படி உங்களை விட்டு கொடுப்பீர்களானால் அந்த இரட்சகரை நீங்கள் அனுபவிக்க முடியும். நீங்கள் உங்களுடைய உறவினர்களுக்கு மத்தியில், இனஜன பந்துக்களுக்கு மத்தியில் தேவன் உங்களை தலையாய் வைப்பார். கீழாகாமல் நீங்கள் மேலாவீர்கள், வாலாகாமல் நீங்கள் தலையாவீர்கள். எல்லாரும் தலை நிமிர்ந்து பார்க்கத்தக்கதாக உங்கள் தலையை அவர் உயர்த்துகிறவராயிருப்பார். உங்களுடைய வேலைகளில் வருவாயை பெருக்கி, உங்களுடைய வியாபாரங்களில் பெருக்கத்தை தேவன் கட்டளையிட்டு உங்களை உயர்த்தி வைத்து பார்ப்பார். இரட்சகர் சாட்சியாய் வைப்பேன் என்று சொன்ன இரட்சகர் ஆரோக்கியத்துக்கு ஒரு சாட்சியாய் வைப்பார், சமாதானத்துக்கு ஒரு சாட்சியாக வைப்பார், நிம்மதிக்கு ஒரு சாட்சியாக வைப்பார். இது தேவனுடைய குடும்பம், தேவன் உலாவுகிற குடும்பம். அந்த குடும்பம் ஒரு பரலோக குடும்பம். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சமாதானம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடவுளுடைய பிரசன்னம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முகத்தில் இருக்கக்கூடிய தேவனுடைய அருள் பார்க்கும் பொழுது மகா பெரிதாக இருக்கிறது என்று மற்றவர்கள் காணும்படியாக தேவன் சாட்சியாக வைப்பார்கள். நான் சொல்கிறேன், தேவன் பேதுரு அப்படி தூக்கி வைத்தார். பேதுருடைய நிழல் பட்டா சுகமடையத்தக்கதாக தேவன் கிருபை செய்ததை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் கூட உங்களுடைய நிழல்ல தேவன் அநேகரை கொண்டு வர விரும்புவார். ஏன்? உங்கள் மேலே கிறிஸ்து இருக்கிறார். அவரை ரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டுட்டீங்கள. ரட்சிப்பு இருக்கிற இடத்துல, பாதுகாவல் இருக்கிற இடத்துல பயம் இல்லை. அங்கே சோதனையிலிருந்து ஜெயம் இருக்கிறதே. ஓகே, நாம் அங்கே போவோம், ஈஸியாக நாம் ஜெயமாக வாழ முடியும். அவங்களுடைய வாழ்க்கையில் செய்கிற கர்த்தர் எனக்கும் செய்வார் என்று தேவன் உங்கள் நிழலிலே கூட்டி சேர்ப்பார். உங்களை பெரிய கிருபைக்குள்ளாக நடத்த அவர் விரும்புகிறார். நான் இரட்சகர், அவர் ரட்சிப்பார், அவர் காப்பாற்றுவார், அவர் தேவைகளை சந்திக்கிறவர், அவர் காரியங்களை பார்க்கிறவர். நீங்கள் வலையை வீசுவீங்க, திரளான மீன்களை அவர் கொண்டு வருவார். எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் காப்பாற்றப்படணும், நாங்கள் என்ன பண்ணுறது? முழு கப்பலில் இருக்க எல்லாருமே சேர்ந்து சீட்டு போடும்போது யோனா பேரில் வந்தது. நான் சொல்கிறேன், பரலோகம் இந்த பூமி என்னும் கப்பலில் இருக்கிற ஜனங்களை பாவ இருளிலிருந்தும் பிசாசின் ராஜ்யத்திலிருந்தும் வெளியே கொண்டு வர்றதுக்கு பரலோகத்தின் தேவன் பாருங்க, இயேசுவை கடலுக்குள்ளே போட்ட மாதிரி இந்த பூமியிலே போட்டு 3 நாள் உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் பாதாளம் சென்று அவர் வெற்றி பெற்றவராய் திரும்பினார். ரட்சிப்பு அந்த கடல் அமைதலாய் மாறி அந்த கப்பல் பிரயாணம், தர்சீசுக்கு போன அந்த கப்பல் பிரயாணம் அவர்களுக்கு சுமூகமாக மாறினது. நான் சொல்கிறேன், தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை சுமூகமாய் மாற்றுகிறதற்கும் ஜெயமாய் மாற்றுகிறதற்கும் விடுதலை பண்ணுகிறதற்கும் அவர் இரட்சகராய் வந்திருக்கிறார். அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல் உங்களுக்கு ஜெயத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க. ஆண்டவரே, என்னை ரட்சியும், என்னை காப்பாற்றும், என் கடனிலிருந்து என்னை விடுவிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறேன். உம்முடைய பலத்தாலே ஒரு மதிலை தாண்டுவேன். உம்மை தவிர வேறொரு இரட்சகர் இல்லை என்று நான் நம்புகிறேன். பூமியில் இருக்கக்கூடிய மனுஷன் எனக்கு இரட்சகராக இருக்க முடியாது, இயேசு எனக்கு இரட்சகராக இருக்க முடியும். தேவரீர், நீர் எனக்கு இரட்சகராயிரும், என் பிள்ளைகளை ரட்சியும், என் குடும்பத்தை ரட்சியும், என்னுடைய போகிற பாதைகளை செவைப்படுத்தும், நீர் வாரும், முன் செல்லும், நான் பாளையம் இறங்கத்தக்க இடத்தை எனக்கு காண்பியும் என்று சொல்லி தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த இரட்சகர் உங்களுடைய வாழ்க்கையில் காரியங்களை செய்து உங்களுடைய தேவைகளை சந்தித்து உங்களை நிறைவுக்குள்ளாக நடத்தி பெருக்கத்துக்குள்ளாக நடத்தி அந்த இரட்சகர் உங்களை சாட்சியாக அவர் நிலைநிறுத்துவார். இந்த பூமிக்கு சாட்சி நீங்கள்.
தேவனுக்கு சாட்சி நீங்கள். இந்த இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு ஒளி என்னும் சாட்சியாக, சந்தோஷம் என்னும் சாட்சியாக, சமாதானம் என்னும் சாட்சியாக தேவன் வைக்க விரும்புகிறார். பெரிய காரியங்களுக்கு நேராக தேவன் நம்மை நடத்த விரும்புகிறார். அவர் மகா நல்லவர், அவர் மகா பெரியவர், அவர் மகா உன்னதர். அவருடைய வல்லமைக்கு இந்த உலகத்தில் யாரும் ஈடு இணையானவர்கள் இல்லை. தன்னுடைய வல்லமையை கொண்டு அவர் ரட்சிக்க விரும்புகிறார். இந்த அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வந்த இராணுவம், குதிரை, பராக்கிரமசாலி எல்லாரையும் ஒருமித்து விழ பண்ணி ஒரு திரி அணையிறது போல அணைய வச்சு அவங்கள பாதுகாத்து வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணின தேவன் என்று சாட்சி பகருகிறார். தேவன் தன்னுடைய வல்லமையில் குறைந்து போகிறவர் அல்ல. நீங்கள் எடுக்கிற முடிவுகள் நிச்சயமாகவே ஆசீர்வாதத்துக்கு நேரான முடிவுகளா, நன்மைக்கு ஏதுவான முடிவுகளா? அந்த காரியங்களை கர்த்தர் செய்ய வல்லவர். நான் எதிர்நோக்கி இருக்கிற காரியம், நான் செய்ய வேண்டிய இந்த வேலைகள், என் பிள்ளைக்கு திருமணமாக இருக்கட்டும், என் குடும்பத்திலே நான் செய்ய வேண்டிய எந்த காரியமாக இருக்கட்டும், தேவனுடைய பார்வையில் அது சாதாரணமான ஒன்று. என்னை தேவன் அதை செய்ய பலப்படுத்துவார். அவர் பெரியவர். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி 2 பேருக்கு கொடுத்து 4 நதிகளை கொடுத்த அதே கர்த்தர் இந்த தேவையை சந்திப்பது எம்மாத்திரம். அவர் மகா பெரியவர். அவருடைய வல்லமையாலும் அவருடைய அபிஷேகத்தாலும் அவருடைய தயவாலும் இது லகுவா எனக்கு முடியும். ஏனெனில் அவர் என்னை ரட்சித்து காப்பாற்றுவார், அவர் என்னை தூக்கி விடுவார். அவருடைய பலத்தாலே இந்த காரியங்களை நான் எதிர்கொள்ளுவேன், நான் ஜெயம் எடுப்பேன். நீங்கள் எத்தனை பேர் அப்படி கர்த்தரை நம்புறீங்க? எத்தனை பேர் அப்படி கர்த்தரை விசுவாசிங்கிறீங்க? அவர் உங்களை சாட்சியாக வைக்க விரும்புகிறார். இந்த பூமியில் தேவனுடைய ராஜ்யம் வளருகிறதற்கு நான் சொல்கிறேன், அவரிடத்துல வந்து உங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்து ஞானஸ்தானம் எடுத்து ஒவ்வொரு மாதமும் அவருடைய திருவிருந்தில் கலந்து கொண்டு அவருடைய அன்பையும் அவருடைய தயவும் எண்ணி வாழுகிற உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் பெரிய கிருபைகளை ஏற்கனவே வர பண்ணியிருக்கிறார். உங்களுக்கு இருக்கக்கூடிய பாக்கியம் ஸ்லாக்கியம் மகா பெரியது. கூட இருக்கிறவர் இன்னார் என்று அறிவு உண்டாயிருக்கணும்னு எப்பொழுதுமே தேவன் விரும்புகிறவர். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு நம்மளை புரிய வைக்கிற தேவன்.
அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு நம்மளை விளங்க பண்ணுகிற தேவன். உங்களோட வாழ்க்கையை கொடுக்குறீங்களா? உங்கள் மனதை கொடுக்குறீங்களா? இந்த பூமியில் யாரையும் ரட்சகரா, எனக்கு மாமா என்னை ரட்சிப்பார், எங்கள் சொந்தக்காரங்க எப்படியாவது என்னை ரட்சித்து என்னை தூக்கி விட்டுருவாங்க, எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்க எனக்கு எப்படியாவது உதவி செஞ்சு விசா போட்டு என்னைய கூப்பிட்டுருவாங்க, நான் பெரிய ஆள் ஆயிடுவேன். இல்லை அருமையானவர்களே, உங்களுடைய நம்பிக்கையை மனுஷர்கள் மேலே வைக்கிறத விட்டுட்டு இரட்சகராகிய, காப்பாற்றுகிறவராகிய, தூக்கி விடுகிறவராகிய இயேசுவின் மேலே மாத்திரம் நீங்கள் வைப்பீங்கன்னா உங்களை தேவன் சாட்சி பகர செய்வார். இயேசு எனக்காக இருக்கிறார் சொல்கிறீங்களா? ஒரு வார்த்தை சொல்லுங்களேன், ஏசப்பா என்னை ரட்சியும், ஏசப்பா உங்கள் பலத்தால் நான் காரியங்களை செய்யும் பொழுது எனக்கு ஜெயம் உண்டாகும், நீங்கள் என்னை மீட்டெடுத்திருக்கிற தேவன். அது மாத்திரம் இல்லை, நான் உங்கள் பிள்ளை. சொல்லுங்கள், நான் உங்கள் பிள்ளை. வாய் திறந்து சொல்லுங்கள், நான் உங்கள் பிள்ளை. என்னை சாட்சியாக நீங்கள் வைப்பீங்க. யாருக்கு சாட்சியா? தகப்பனுக்கு சாட்சியா, இயேசுவுக்கு சாட்சியா, மருத்துவராகிய பரிகாரிக்கு சாட்சியா? தேவன் மகா நல்லவர். உங்கள் சிறையிருப்பிலிருந்து உங்களை தூக்கி விடுவார், உங்கள் வியாதியிலிருந்து உங்களை ரட்சிப்பார், உங்களுடைய கடன் தொல்லையிலிருந்து உங்களை விடுதலையாக்கி பரிபூரணத்துக்கு நேராக நடத்தி உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நம்ம பாடுவோமா? ஒரு ஸ்டான்ஸாக பாடுவோமா? அதில் பிள்ளைகளை மறவாமல். பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷிப்பவரே, பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷிப்பவரே, குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. என்னோடு சேர்ந்து பாடுறீங்களா? எல்லா குறைவுகளும் இப்பொழுதே நிறைவாகிறது. எல்லாம் அவருடைய வல்லமையாலே ஜெயமாய் மாறுகிறது. அவருடைய கிருபை உங்களை தூக்கிட்டு போகும்போது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. தகப்பன் தன் பிள்ளையை தோளில் தூக்குற மாதிரி இன்றைக்கு அவர் தூக்க விரும்புகிறார். இப்பொழுதே அவர் செய்ய விரும்புகிறார். குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்துகிறார். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். புதுவாழ்வு புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். நீர் ஒருவரே என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் என் வாழ்க்கையும் ரட்சித்திருக்கிற இரட்சகர். உம்மை தவிர ரட்சிக்கிறதற்கு மகா பெரிய வல்லமை உள்ளவர் இந்த பூமியில் ஒருவரும் இல்லை. நீர் எங்களை சாட்சியாக நிறுத்த எங்களை அழைத்திருக்கிறீர். உம்முடைய கிருபையினாலும் தயவினாலும் இரக்கத்தினாலும் என்னுடைய ஜெபங்களையும் என்னுடைய கர்த்தாவே தேவைகளையும் சந்தித்து குறைவுகளை நிறைவாக்கி, அப்பா பொல்லாதவர்களாய் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரம பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையான ஈவுகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லி எங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்து பரிபூரணப்படுத்தி நிறைவுக்கு நேராக நடத்தி உம்முடைய ராஜ்யத்தை எங்களை கொண்டு விரிவாக்கம் செய்கிறதற்காக நன்றி. உம்முடைய ராஜ்யத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா பயனுள்ளவர்களாய் மாறட்டும். சாட்சியாய் வாழ, எங்களுடைய கேரக்டரில் சாட்சியாய் இருக்க, எங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டு நிறைவில் வாழுகிறதுல சாட்சியாய் இருக்க, அப்பா ஒளியாய் மலையின் மேல் இருக்கிற பட்டணமாய் எங்களை வைத்து நீர் மகிமைப்படுத்துகிறதற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் உமக்கு வெளிச்சமாய் இருக்க, எங்கள் கிரியைகளின் மூலமாக மற்றவர்களுக்கு வெளிச்சமாய் இருக்க, சாட்சியாய் இருக்க எங்களை பலப்படுத்துகிறீர். நன்றி. உம்முடைய நாமத்தை தொடர்ந்து நாங்கள் மகிமைப்படுத்துகிறவர்களாய் வாழ எங்களுக்கு கிருபை தருவீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற நேரலையில் கர்த்தாவே உம்மை துதித்து ஆராதித்து கொண்டு இந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் GOOD START மூலமாக கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய கர்த்தாவே விசுவாசம், நம்பிக்கை பெருகுகிறதற்காக நன்றி. அதனாலே காரியங்கள் வாய்க்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
முந்தினதை யோசிக்காமல் பூர்வமானதை
சிந்திக்காமல்,
முந்தினதை யோசிக்காமல் பூர்வமானதை சிந்திக்காமல் புதியவைகள் தோன்றச் செய்தீர், சாம்பலை சிங்காரமாக்கிவிட்டீர். புதியவைகள் தோன்றச் செய்தீர், சாம்பலை சிங்காரமாக்கிவிட்டீர். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். கண்ணீருடன் கண்ணீருடன் விதைத்ததெல்லாம் கம்பீரத்தோடே அறுக்கச் செய்தீர். கண்ணீருடன் விதைத்ததெல்லாம் கம்பீரத்தோடே அறுக்கச் செய்தீர். ஏந்தி நின்ற கரங்களெல்லாம் கொடுக்கும் கரங்களாய் மாற்றிவிட்டீர். ஷபாலா பாலா.
ஏந்தி நின்ற
கரங்களெல்லாம் கொடுக்கும் கரங்களாய் மாற்றிவிட்டீர். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். மனநிறைவுடன் சொல்கின்றோம். கர்த்தருடைய ரட்சிப்பு இன்றைக்கே உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா.